வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டத்தில் கரூர் நகர பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நபர்கள் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரூர் மாவட்ட திமுக செயலாளரும் மின்சாரத்துறை அமைச்சருமான செந்தில் பாலாஜி தலைமையில் புதிய உறுப்பினர்கள் கட்சியில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற இந்த இணைவு நிகழ்ச்சியில் கட்சி அளவிலான தாந்தோணி கிழக்கு ஒன்றியம், கரூர் மாநகர வடக்கு பகுதி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் நிர்வாகிகளுடன் சென்று திமுகவில் இணைந்தனர். அப்போது மாற்றுக் கட்சிகளில் இருந்து திமுகவில் இணைந்த தொண்டர்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு முருகன் சிலை பரிசளித்து, பூங்கொத்து கொடுத்து, சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கரூர் மாவட்டத்தில் திமுக புதிய எழுச்சியை கண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.